Hi friends, welcome to Joshima Samayal. பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பொதுவாக இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வாரத்துக்கு 2 முறை செய்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரண்டையை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் கடையிலேருந்து. இதை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை க்ளீன் பண்ணும்போது கை நமைக்க ஆரம்பிக்கும், அதனால் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுங்கள். ஆனால் எண்ணெயே அப்ளை பண்ணாலுமே லைட்டாக நமைக்க ஆரம்பிச்சிது. அதனால் நான் கையில் க்ளவுஸ் போட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இதை மாதிரி பிரண்டை எடுத்து இந்த கணு பகுதியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறம் சைடில் அந்த 4 மூலையிலும் உள்ள தோலை எடுத்துருங்க. இது மாதிரி கத்தி வச்சு எடுத்தால் ஈஸியாக வந்துடும் எடுக்கிறதுக்கு. இது எடுக்காமல் விட்டீங்கன்னா சாப்பிடும்போது நமைக்க ஆரம்பிக்கும். அதனால் கட்டாயம் இதை எடுத்துகிட்டு தான் செய்யணும். இது மாதிரி எடுத்ததுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் வந்து லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது வந்து மூட்டு வலி உள்ளவங்க இதை மாதிரி வாரத்துக்கு 2 முறை எடுத்தீங்கன்னா மூட்டு வலியே வராது. இது மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மூட்டு வலி இருந்தாலும் ஈஸியாக குணமாயிடும். மூட்டு வலி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அடிக்கடி செய்து சாப்பிடுங்க, மூட்டு வலியே வராது. இதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருகிடாமல் வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததுக்கப்புறம் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகாய் வறுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் வறுத்ததுக்கப்புறம் 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உளுந்து, பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது, அதனால் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், கட்டாயம் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டையை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது க்ரீன் கலரில் இருக்குது. இது வதக்க வதக்க கலர் சேஞ்ச் ஆகிடும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் 13 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கும் இது மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு கட்டாயம் புளி சேர்க்கணும், அதனால் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பவுலில் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. Okay, bye. Thank you friends.